தனன்னனா தனன்னனா தானே நானே நானனா, தனன்னனா தனன்னனா தானே நானண்ணா, தனன்னனா தனன்னனா தானே நானே நானனா, தனன்னனா தனன்னனா தானே நானே நா, தன்னானே நானண்ணா தானானே நானண்ணா தானானே நானண்ணா தானே நன்னா தன்னன்னா. எழுந்து வா எழுந்து வா இன்னும் என்ன தயக்கமா, உலகமே பணியுமே உந்தன் முன்னால் வா. இளைஞனே இளைஞியே இன்னும் என்ன கலக்கமா, இணைந்து வா விரைந்து வா மாற்றம் முன்னால் வா. கண் மூடி கிடந்தால் கவலைதான் தீருமா, கட்டுண்டு கிடந்தால் காலம்தான் வருமா, கருத்தோடு இருந்தால் ஞாலங்கள் நமதே என்று சொல்லி வாக்களிப்போம், இன்று வாக்களிப்போம். எழுந்து வா எழுந்து வா இன்னும் என்ன தயக்கமா, உலகமே பணியுமே உந்தன் முன்னால் வா. இளைஞனே இளைஞியே இன்னும் என்ன கலக்கமா, இணைந்து வா விரைந்து வா மாற்றம் முன்னால் வா. கட்சிகள் இருக்கு காட்சிகள் எதற்கு, கழகங்கள் எமக்கு எல்லாம் நம்மை நாமே அறிவதற்கு. சின்னங்கள் இருக்கு சில்லறைகள் எதற்கு, சீற்றங்கள் அதற்கு எல்லாம் நம்மை நாமே உணர்வதற்கு. எழுந்து வா எழுந்து வா இன்னும் என்ன தயக்கமா, உலகமே பணியுமே உந்தன் முன்னால் வா. இளைஞனே இளைஞியே இன்னும் என்ன கலக்கமா, இணைந்து வா விரைந்து வா மாற்றம் முன்னால் வா. நாடாளும் மன்னனை நற்குடி மக்களாய் நமக்காக நாமே தேர்ந்தெடுப்போம் என்று சொல்லி வாக்களிப்போம். வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கச் சொல்லி குரல் கொடுப்போம் என்றும் கூடியிருப்போம். எழுந்து வா எழுந்து வா இன்னும் என்ன தயக்கமா, உலகமே பணியுமே உந்தன் முன்னால் வா. இளைஞனே இளைஞியே இன்னும் என்ன கலக்கமா, இணைந்து வா விரைந்து வா மாற்றம் முன்னால் வா. இலவசத்தை விட்டு விட்டு எல்லோருக்கு இருக்கச் செய்வோம், எல்லாம் பெற முயற்சி செய்வோம். விருப்பத்துடன் கல்வி கற்று விரும்பிய வேலையை செய்து விட்டு இயன்றவரை உதவி விட்டு வாழ்க்கை நடத்திடுவோம் என்றும் நாம் எண்ணியிருப்போம். ஆஹா துள்ளி மகிழ்வோம். எழுந்து வா எழுந்து வா இன்னும் என்ன தயக்கமா? உலகமே பணியுமே உந்தன் முன்னால் வா. இளைஞனே இளைஞியே இன்னும் என்ன கலக்கமா? இணைந்து வா விரைந்து வா மாற்றம் முன்னால் வா. மாற்றம் ஒன்றே இங்கு மாறாதது, ஏற்றம் இங்கே மாறுது. துணிவோடு இருந்து லஞ்சத்தை எதிர்த்து பணிவோடு நடந்து பஞ்சத்தை உணர்ந்து நாம் ஓட்டு போடுவோம், ஒரு காட்டு காட்டுவோம். இளைஞர்களின் ஓட்டே இறுதி செய்யும், ஒரு முடிவு செய்யும் இந்நன்னாளிலே வரும் பொன்னாளிலே. ஜனநாயகம் காக்க பணநாயகம் போக்க ஒன்றுபடு, ஆஹா இதை வென்று விடு. எழுந்து வா எழுந்து வா இன்னும் என்ன தயக்கமா? உலகமே பணியுமே உந்தன் முன்னால் வா. இளைஞனே இளைஞியே இன்னும் என்ன கலக்கமா? இணைந்து வா விரைந்து வா மாற்றம் முன்னால் வா.